மூதுரை மூதுரையில் பதினேழாவது பாடல் ஔவை பாட்டி எழுதுனது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல போலவே ஒட்டி உருவார் உறவு. அதாவது உறவினர் அப்படின்னா எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குளம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த குளத்தில் நீர் இருக்கிற வரைக்கும் அந்த தண்ணியில் வாழக்கூடிய மீன்கள், அந்த பறவைகள், தண்ணி நீர் பறவைகள் அதெல்லாம் வந்து அந்த குளத்தில் தண்ணீர் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். இல்லை அந்த குளத்தின் நீர் வற்றி போச்சு அப்படின்னா அதெல்லாம் அந்த இடத்த விட்டு, அந்த குளத்தை விட்டு அகன்று போயிடும். அப்படிப்பட்ட நம்ம ஒரு ஒருவரோட உறவினர்கள் வந்து அவர்கிட்ட இருக்க செல்வமெல்லாம் கரைஞ்சி அவர் ஒரு உற்றுழி தீர்வார் அப்படின்னா அவரோட செல்வமெல்லாம் தீர்ந்து வறுமை நிலையில் இருக்கும் பொழுது எப்படி அந்த நீர் வற்றிய குளத்திலிருந்து அந்த பறவை இனங்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டு வேறு தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகுதோ, அதே போல் அந்த உறவினர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வறுமை ஒருவர் வறுமை நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவர் அவரை விட்டு நீங்கக்கூடிய அந்த உறவினர்கள் உண்மையான உறவினர்கள் அல்லர், உறவல்லர், அவங்க உண்மையான உறவினர் அல்லர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யார் நல்ல உறவினர்? ஒரு கு குளம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் அங்கேருந்து போகவே செய்யாது இல்லைங்களா? அது தண்ணீர் இருந்தாலும் இல்லைனாலும் அது அங்கேயே தான் இருக்கும். ஆம்பல் அப்படின்னா அல்லிப்பூ. அப்போ அது வந்து அந்த இடத்த விட்டு எங்கேயும் நீங்காது. அந்த மாதிரி நம்ம நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் பொழுதும், அல்லது நம்ம செல்வம் குறைந்து ஒரு வறுமை நிலையில் இருக்கும் பொழுதும் எந்த ஒரு மாறுபாடும் காட்டாது, எந்த ஒரு வேற்றுமையும் காட்டாது. நம்ம கூட யார் நல்ல ஒரு உறவு நிலையில் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான உறவினர் அப்படின்னு சொல்லி ஔவை பாட்டி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு தடவை குறளை சொல்லி பார்க்கலாமா? அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு.